ஐயா, நீங்க மருந்தில்லா மருத்துவம் அப்படிங்கிறத இறைவழி மருத்துவங்கிற பேர்ல நிறைய பேர்த்துக்கு நிறைய தீராத நோய்களுக்கு நீங்க மருத்துவம் பார்த்துருக்கீங்க, மருந்து இல்லாமையே குணப்படுத்திருக்கீங்க. அது எப்படிங்க ஐயா சாத்தியம் இந்த காலகட்டத்துல?
இப்போ இறைவழி மருத்துவம் அப்படிங்கிறது என்னன்னா, நேரடியாக நம்மை படைத்த கிரியேட்டர், அந்த படைத்த இறைவனுடைய கருணையினால அவரை இறைவனை பிரார்த்திக்கிறதன் மூலமா நம்முடைய நோய்கள், பாரம்பரிய நோய்களும் சரி, நாம நம்ம வினைகளால் நாமளே செஞ்சிட்ட வினை நோய்களும் அனைத்தும் முற்றிலும் குணமாகும் ஒரு மார்க்கம்தான் இறைவழி மருத்துவம் சொல்லக்கூடிய.
இது.
ஆனா இறைவழி மருத்துவத்துல இந்த மற்ற மருத்துவங்கள் இல்லாத ஒன்று என்ன அப்படின்னா, உடலில் இருக்கக்கூடிய அனைத்து நோய்களையும் குணப்படுத்தவும் முடியும். மீண்டும் இந்த உடல் திரும்பி வராத நெறி, பிறவி பிணிங்கிற ஒரு பிணி நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டோட இந்த நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது நோயான பிறவி பிணி அல்லாமல் இருப்பதற்கு இந்த இறைவழி மருத்துவம் மிக்க துணையா இருக்கும்.